Mithuna rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. Mithuna rasi அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி. இது எதுக்காக மூன்றாவது ராசின்னு வச்சாங்க? ஏன்னா இது காற்று ராசி. பார்த்துக்கோங்க, காற்று மூலியமா இந்த பிசினஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே வந்து மிதுன ராசியில வரணும். காற்று அப்படின்னா காத்துல வேலை பார்க்கறது அப்படின்னு கிடையாது. தகவல் தொடர்பு, எழுத்து கணித தொடர்புல பெரிய லெவல்ல இருக்கிறது இந்த Mithuna rasi அன்பர்கள் மட்டும்தான். ஏன்னா இந்த மூளைக்கு வேலை கொடுப்பாங்க, அறிவுக்கு உகந்த ராசி. படிச்சிடல படிக்கல அப்படின்னா கூட மனக்கணக்குலே அவங்களுக்கு மிஸ்ஸே ஆகாது. ஏன்னா இவங்க ஒரு கணக்கு போட்டாங்கன்னா அந்த கணக்கு மிஸ்ஸே ஆகாது. பயங்கரமான தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்கணும், பயங்கரமான அறிவாற்றல் இருக்கக்கூடிய ராசி இந்த Mithuna rasi அன்பர்கள் தான். ஏன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே இந்த Mithuna rasi அன்பர்கள் கிட்ட தான் இருக்கும். ஏன்னா இந்த Mithuna rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து ஒரு அன்பை Mithuna rasi கிட்ட அன்பை காமிச்சிங்க அப்படின்னா ஆளுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய குணத்தை மாத்திக்கி மாத்திப்பாங்க. எதுலையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லா விஷயங்களையும் மாத்திப்பாங்க. எப்பொழுதுமே Mithuna rasi அப்படின்னாலே அறிவு சார்ந்த விஷயம்தான். இவங்க ஒரு பெரிய லெவல்ல இருப்பாங்க. இவங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணா இவங்க பெரிய லெவல். இப்படிப்பட்ட Mithuna rasi அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். எதுக்காக நான் சொல்றேன், எதுக்காக உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக சுக்கிரன் பயன்படுத்துவார்? உங்களுடைய அஞ்சாம் இடத்துல ஆசை, மனசுக்குள்ள ஆசையை தூண்டுறதே இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ நீங்க இதை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஆசை இருக்கு, வாழ்க்கையில இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி போகணும், எங்க வாழ்க்கையில இதே கஷ்டம் இருக்குமா, நான் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டேனா, எனக்கான நேரம் வராதா, கடவுள் என் பக்கம் வந்து கண் திறந்து பார்க்க மாட்டாரா, பிறந்ததுல இருந்து நான் இப்படி இருக்கனே அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க உங்களுக்கான ஆசை இப்படி வாழணும் அப்படி வாழணும்னு ஒரு ஆசை உங்களுக்கு தோணுது இல்லையா, அந்த ஆசையை தூண்டுறதே இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ ஆஹ் வருஷத்துல ரெண்டே முறைதான் அவர் ஆட்சி பலம் ஆவார். ஒண்ணு ரிஷபத்துல, ஒண்ணு துலாம்ல. இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி, இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு இந்த பயிற்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அதையும் நான் உங்களுக்கு முழுமையா சொல்றேன். சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்கு வராரு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மறைஞ்சு போய் இருந்தாரு, மறைஞ்சு போய் நீசமாயி இருந்தாரு அப்படிதான் சொல்லணும். சுத்தமா உங்களுக்கு பவரே கொடுக்கல. கடந்த ரெண்டு மாத காலமா கேது உங்களுக்கு பிடிச்சு வச்சிருந்தாரு. இப்போ நீசமாயி ரெண்டு மாசமா இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு எல்லாமே செலவுதான். ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து வேலை இல்லாம இருந்திருக்கும், வேலையில அலைச்சல் இருக்கும், மேலதிகாரிகள் கிட்ட பிரச்சனையும் இருந்திருக்கும். ஆனா நீங்க Mithuna rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னு. ரெண்டு மாசமா சில பேருக்கு வேலை கூட போயிட்டு இருக்கோம். ஆனா கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, படிப்பு கல்வி, நல்லா படிச்ச குழந்தை சரியா படிக்கல, மனசு வந்து கெட்டு போயிடுச்சு, அலப்பாயுது, ஒரு குழப்பம் இருக்கு, ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட்ல ஒரு முடிவே எடுக்க முடியல, குழந்தைங்களுக்கு கூட செலவு, இல்ல பூர்வீக சொத்துல செலவு, மனக்குழப்பம், கடன், பகை, எதிரி, நிறைய விஷயத்த நீங்க பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. தொழில்ல வந்து கண்டிப்பா ஒரு முடக்கம், ஒரு மன உளைச்சல், நிறைய பேர் வந்து பயணம் கூட பண்ணியிருப்பீங்க. வெளியே போற மாதிரி ஒரு சின்ன சின்ன அலைச்சல் இருந்திருக்கும். இவ்வளோ நாளா இல்லாத அலைச்சல் இந்த ரெண்டு மாசத்துல ஒரு மன உளைச்சல், ஒரு மனக்குழப்பம், இது என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இது எல்லாருக்கும் வந்து சொல்லல, உங்களுடைய சுயஜாதகத்துல புதனும் சுக்கிர பகவானும் கெட்டு போயிருந்தா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இந்த ரெண்டு மாத காலத்துல நீங்க கட்டாயம் இந்த விஷயத்தெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த பதிவை நீங்க கேக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிர திசை கண்டிப்பா வரவே வராது. சுக்கிர புத்தி வரும். சுக்கிர புத்தி மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஒரு நல்ல யோகம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சரியான யோகம் இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ஆசை, ஆடம்பரம், உங்களுடைய சொகுசு வண்டி, வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் எல்லாமே வந்து சுக்கிர பகவான் தான். வெளிநாடு, வெளியூர் எல்லாமே உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அப்போ ஜாதகத்துல உங்களுக்கு சுக்கிரன் இப்போ நல்லா இருந்தா ஒரு சிறப்பான வாழ்க்கை கடவுள் சொல்றாரு, சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கறாரு. ஆக்சுவலி பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பாக்குறாரு. வேற எதையுமே நான் உங்களுக்கு சொல்ல வரல. அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பாக்குறாரு. லாபஸ்தானாதிபதி செவ்வாய் ஆட்சியில உட்கார்ந்திருக்காரு. அப்போ லாபம் வரப்போகுது அப்படின்றது அர்த்தம். வருமானம், அதாவது தலைக்கு மேல கடன் இருக்கு, கடன் வந்து இருக்கும், இல்லாம உங்களால இருக்க முடியாது. தலைக்கு மேல கடன் வந்தாலுமே கூட நவம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு கடனை நீங்க அடைச்சு முடிப்பீங்க. பேங்க் லோனா கேளுங்க, ஹவுசிங் லோன் கேளுங்க, எந்த லோன் வேணா கேட்டு பாருங்க. இப்ப அரசாங்கம் மூலமா உங்களுக்கு லோன் வந்து கிடைச்சிரும். ஏன்னா அரசாங்க கிரகத்தோட சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்காரு, பதினோராம் இடத்துலயும் பார்வை இருக்கு. அப்போ ஏதோ ஒரு கடனை அடைக்க போறீங்க, லோன் கிடைக்க போகுது. உடம்பு ஆரோக்கியத்துல நிறைய பேர் வந்து ரெண்டு மாத காலமா மருத்துவமனையில போய் செலவு வந்து நிறைய நடந்திருக்கும். இப்போ மருத்துவ செலவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குறைய போகுது. கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளிகள் கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல. திருமணம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை. ஏன்னா மனைவிக்கு மருத்துவ செலவு நிறைய பார்த்திருப்பீங்க, கணவனுக்கு மருத்துவ செலவு, தொழில கஷ்டம், தொழில பிரச்சனை, இதெல்லாம் ரெண்டு மாசம் நீங்க நிறைய வந்து பார்த்துட்டு உட்காந்துட்டீங்க. இனிமே இதெல்லாம் இருக்கவே இருக்காது. வேலையும் தொழிலும் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு கூட ஒரு சிறப்பான நேரம். இந்த சுக்கிர பயிற்சியில Mithuna rasi அன்பர்கள் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பொதுவா மிதுனம் அப்படின்னாலே வந்து அறிவு தான். நீங்க வந்து உங்களுடைய அறிவை வந்து பயன்படுத்திக்கோங்க. கர்ம வினை இல்லாம யாராலையும் கலியுகத்துல பிறக்க முடியாது. அதுக்காக என்ன விஷயம் பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும், எதில் எதை நோக்கி நம்ம போனா வெற்றி கிடைக்கும். உங்க மனசுக்குள்ள ஒரு ஆசை ஓடுது இல்லையா, அந்த ஆசையை வெளியே கொண்டு வாங்க. ஒரு சின்னதா சிம்பிளா ஆசைப்படுற ஆள் கிடையாது இந்த Mithuna rasi அன்பர்கள். எல்லாமே வந்து பெருசா பிளான் போடுறவங்க தான். ஏன் அந்த பிளானை வந்து வெளியே கொண்டு வர மாட்டீங்க? உங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வாங்க, கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்குற எல்லாருக்குமே ப்ரொமோஷன், நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உத்தியோகஸ்தானாதிபதி செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ வெளிநாட்டுல இருக்கவங்க கூட கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகணும், வெளிநாட்டு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா போக முடியும். அதுக்காக வந்து நீங்க வந்து ஒரு ஸ்டெப் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல எங்க வந்து சுக்கிர பகவான் இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அதுக்கேத்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்துல இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் குலதெய்வ வழிபாடு. இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு சொத்து, வீடு, வண்டி, வாகனம், சொகுசு கார் ஏதாவது ஒண்ணு நீங்க வாங்கணும், மாத்தணும். இதுக்கு முன்னாடி வண்டி வாங்கியிருப்பீங்க, அப்படி இனிமே வந்து அந்த செலவெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த செலவெல்லாம் இப்போ குறைய போகுது. மருத்துவ செலவும் குறைய போகுது. இனிமே நல்ல ஒரு மாற்றம், நிறைய பேருக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கு. படிக்கிற மாணவ மாணவிகள், அரசாங்க வேலை எழுதுறவங்க எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்கும். இந்த ரெண்டு மாசம் விடாம வந்து நீங்க எந்த எக்ஸாம் வந்தாலும் எழுதுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. லக்னத்தோட சூரிய தொடர்பு இருந்தா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, எந்த ஒரு படிப்பா இருந்தாலுமே சரி அதுலயுமே நல்ல ஒரு மாற்றம், அரசியல் அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு அனுகூலம், இது எல்லாமே வந்து Mithuna ராசிக்கு ப பக்காவா பர்ஃபெக்டா இருக்குன்னு தான் சொல்லணும். விடக்கூடாது, இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. பெண்களுக்குமே நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஐடி ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடி ஃபீல்டு, எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, எந்த ஃபீல்டுல இருந்தாலுமே சரி, இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சுக்கிர பகவான் அள்ளி கொடுப்பாரு. இந்த மாதம் முடியறதுக்குள்ள கட்டாயம் இது நடக்கும். இப்போ முதல் நட்சத்திரம் நட்சத்திரம் மிதுன ராசியில மிருகசீரிஷம். ரொம்ப வந்து நொந்து நூலா போயிட்டீங்க, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய கஷ்டம், வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம், தடை, தாமதம், அவமானம், பிரச்சனை எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்னடா வாழ்க்கை அப்படின்ற அளவுக்கு தள்ளப்பட்டுட்டீங்க. நிறைய பேருக்கு வந்து வேலை போயிருக்கோ, நல்ல வேலை கிடைச்சிருக்காது, உத்தியோகம் சரியில்லை, கடன், பகை, இத மாதிரி ரெண்டு மாசத்துல உங்களுக்கு இல்லாம இருந்திருக்காது.
ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டீங்க. அப்போ நீங்க வந்து உங்க வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறதுக்காக சிவபெருமான் வழிபாடு முதலே சொன்ன மாதிரி பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் சிறப்பாக இருக்கிறதால மிகப்பெரிய ஒரு நல்ல வேலைக்கு போக போறீங்க. ஒரு நல்ல உத்தியோகம் உங்களுக்கு செட் ஆக போகுது. எந்த ஜாப் நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த ஜாபுக்கு வந்து நீங்க போக போறீங்க. செவ்வாய் ஆட்சி பலமா இருக்கிறதால உங்களுக்கு சிறப்பா இருக்கும். நிலத்துல பூமி நிலத்துல பூமியில காசு போடலாம். கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா திருவாதிரை. என்ன வாழ்க்கை இது, என் வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே நான் பார்த்துட்டு இருக்கேனே, ஜெயிக்கவே மாட்டேனா, வருமானம் காசு பணம் என் கையில தங்காதா அப்படின்னு எத்தனை பேர் இருக்கீங்க. கண்டிப்பா திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதெல்லாம் நீங்க நினைப்பீங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனையெல்லாம் வந்து பிரம்மாண்டமா இருக்கும். ஒரு பெரிய லெவலுக்கு போகணும், சாதிக்கிற குணம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சாதிக்கிற குணம் இருக்கும். எதுக்காக பயப்படுறீங்க? உங்களுடைய கற்பனையை வெளியே கொண்டு வாங்க. ஆடம்பரம், வருமானம், வேலை, தொழில், கெமிக்கல், மருத்துவம் மருத்துவம் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனையும் சரியாக போகுது. நீங்க வந்து குரு தான் உங்களுக்கு போறாரு. அப்போ நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு லாபம், உங்களுக்கு பணமும் சிறப்பா வரும். மேல் படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே வந்து நீங்க பண்ணலாம். இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா தடையும் உங்களுக்கு சரியாயிடுச்சு. டோட்டலா ஆப்போசிட்டா சிறப்பா இருக்க போகுது உங்க வாழ்க்கை. அடுத்தது புனர்பூசம் நட்சத்திரம். பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகக்கூடிய குணம், தன்மையான ஒழுக்கமான குணம், பொய் சொல்லவே தெரியாது, ஏமாத்தவும் தெரியாது, பயங்கர திறமை இருக்கும் உங்ககிட்ட. புனர்பூசம் அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கான நேரம் தான் சொல்லணும். எடுத்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி. வீடா, இடமா, வண்டியா, வாகனமா, வெளியூரா, வெளிநாடா, ஒரு சுப காரியம் உங்க வீட்டுல நடந்தே இருக்கும். ஏன்னா எப்பொழுதும் அறிவு அதிகமா இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டம் வந்து அவங்க அனுபவிச்சுட்டாங்க. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம், தொழில்ல மன வருத்தம், என்னடா வாழ்க்கை, வாழ்க்கையில ஜெயிக்க முடியலையேன்னு நிறைய தடைகளை நீங்க சந்திச்சிட்டீங்க. இப்போ ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை உங்க லைஃப்ல வரப்போகுது. நீங்க ஆசைப்பட்ட எல்லாமே உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா கிடைக்க போகுது. கண்டிப்பா வந்து இந்த Mithuna rasi அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பதிவு Mithuna rasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.